அம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அம்மா உங்களோட பேர் என்னம்மா?
என் பேர் ஜெயசீலி பத்திமா ஞானப்பிராஸ் ஞானப்பிராசம் ஹஸ்பண்ட் பேர்.
இப்போ வந்து நீங்கள் தலைமன்னாரில் இருக்கிறீங்க. உங்களோட சொந்த இடம் எது?
சொந்த இடம் கொழும்பு கொச்சிக்கடை.
ஆ, எப்போ இங்கே வந்தீங்கம்மா?
நான் அறுபத்தி ஒம்போதில் வந்தேன்.
ஆ, இப்போ இங்கே வந்து நீங்கள் தனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறத நாங்கள் அறிஞ்சு தான் உங்களை தேடி வந்தது. உங்களுக்கு எங்களால் இயன்ற உதவிகளை நாங்கள் நிச்சயமாக செய்வோம் அம்மா.
சரிப்பா.
இது சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறீங்க?
சாப்பாட்டுக்கு முதியோர் பணம் கிடைக்கிது மூவாயிரரூவா.
ஓ,
அதில் வந்து நான் சாப்பிட்றேன் இப்போ.
அந்த மூவாயிரம் ரூபா மட்டும்தான்.
ஓ,
மற்ற இந்த சமுர்த்தி அப்படி ஒன்றும் உங்களுக்கு இல்லை?
என் சமுர்த்தியெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க.
உதவிக்கு ஒருத்தருமே இங்கே இல்லை என்னம்மா?
இல்லை இல்லையா, இல்லை
இது உங்களோட வீடும் இல்லை என்ன?
இல்லை.
அப்போ இப்போ உங்களுக்கு நாங்கள் பொருட்கள் வாங்கி தந்தால் நீங்கள் சமைச்சு சாப்பிடக்கூடிய இது இருக்கா? நீங்கள் சமைக்க இயலுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
சமைப்பீங்க என்னம்மா? இதுதான் நம்ம சமைக்கிற அடுப்பு என்ன?
இந்த
இதை எப்போ நீங்கள் இதில் சமைச்ச நீங்கள் கடைசியாக?
இதில் இப்போ இப்போ நான் அஞ்சு நாள் ஆச்சு.
அஞ்சு நாளாக என்ன சமைச்சிங்கம்மா?
தேத்தனி வைப்பேன்.
ஆ
இந்த சின்ன பானை ஒன்று இருக்குது, இவ்வளோ தான் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டேன். இந்த சின்ன பானையில் தான் தேத்தனி வைப்பேன்.
சரியம்மா.
காப்படி அரிசியை போட்டு வடித்து தேங்காய் யார்கிட்டாவது திருவி கேட்டு தேங்காயை போட்டு நான் திம்பேன். இல்லாட்டா அந்த பிள்ளைகிட்ட கறி வாங்கி சாப்பிடுவேன்.
இதான் உங்களோட இது எப்போ உங்களுக்கு கிடைச்சது அம்மாவுக்கு?
இது என்னடா இல்லை, என்னடா இல்லை.
ஆ, இதுவும் கூட இல்லை இது.
இந்த வீட்டுக்காரவங்கூட அவர் ஏற நான் பயன்படுத்தலை, எனக்கு அதில் ஏறவும் தெரியாது, பயம்.
ஆ, இதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா? அப்போ ஒரே இப்போ இந்த இடத்துல தான் இருக்கிறது.
இந்த இதில் தான் இழுத்துக்கிட்டு போவேன்.
என்ன இதைத்தான் இழுத்து கொண்டு போவீங்க?
ஓ, இதை இழுத்துக்கிட்டு போய் தான் கட்டிலில் ஏறுவேன்.
ஆ சரியம்மா.
எனக்கு ஒரு உதவியும் இல்லை தம்பி.
ஓ, உங்களோட
இந்த மலையில தான் உட்காந்துருந்தேன்.
அது நேற்றிரவு மழை பெய்த போது என்ன?
ஓ,
சரியம்மா, நாங்கள் ஏதோ எங்களால் இயன்ற உதவிகளை செய்வோம். உங்களை அடிக்கடி வந்து பார்ப்போம் அம்மா. இது காலில் என்ன நடந்த உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கீழே விழுந்தேன், எனக்கு எழும்ப முடியலை, அதில் நடக்க முடியலை.
அதுலேருந்து இப்போ நடக்க மாட்டீங்க? ஆமாம், சமுர்த்தி உங்களுக்கு முதல்ல தந்ததாம்மா?
ஓ, தந்தாங்க. அஞ்சு வருஷம் தந்தாங்க.
ஓ, இப்போ நிப்பாட்டிட்டாங்க.
இப்போ நிப்பாட்டிட்டாங்க.
இப்போ உங்களோட வருமானம் வரும் மூவாயிரம் ரூபா மட்டும்தான்.
இந்த முதியோர் பணம் மட்டும்தான்.
மூவாயிரம் ரூபா.
ஓ.
ஆமாம், இதில் ஒரு சின்ன உதவி இருக்கம்மா. இப்போதைக்கு நீங்கள் சாப்பிட்றதுக்கு நீங்கள் வச்சிருங்க. நாங்கள் திரும்ப வெள்ளிக்கிழமை உங்களுக்கு கொஞ்சம் பொருட்கள் வாங்கி கொண்டு வரோமே நம்ம.